ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காசியில் இருந்தது நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ரொம்ப நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. மூன்று தேவியரை பார்த்தது வந்து ரொம்ப சிறப்பு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாகவும் வாய்ஸ் நோட்லேயும் நிறைய மெசேஜஸ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய அத்தனை பேருடைய வாழ்த்துக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புனித யாத்திரையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே எல்லாருக்கும் போய் சேரணும், எல்லாருடைய கோரிக்கைகளும் நிறைவேறணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் இப்போ வந்திருக்கிற இடம் நைமிசாரண்யம். இது வந்து காசிலேருந்து லக்னோ வரணும். அது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் ட்ராவல். லக்னோலேருந்து இன்னொரு எண்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் நைமிசாரண்யம்ன்ற இந்த இடத்துக்கு வர முடியும். இப்போ இந்த இடத்துல வந்து என்னென்ன சிறப்பு அப்படின்னா, நைமிசாரண்யம்ன்ற வேர்டுக்கு முதல்ல அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நைமிங்கிறது எப்படின்னா, நேமின்ற சொல்லுலேருந்து நைமின்ற வார்த்தை வந்திருக்கு. நேமினா என்ன அப்படின்னா சக்கரம் போன்ற வளைவான வளையம் அப்படின்னு பொருள். ஆரண்யம் அப்படின்னா காடுன்னு பேரு. அப்ப இந்த நேமிசாரண்யம் அப்படின்னா என்ன அப்படின்னா, முனிவர்கள் எல்லாரும் ரொம்ப மிக சிறப்பான தவ வலிமை கொண்ட முனிவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல தவம் செய்யணும், அதற்காக ஒரு இடத்த எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு பிரம்மாவை பார்த்து பிரம்மாட்ட கேட்குறாங்க. பிரம்மா வந்து தன்னுடைய கையில வச்சிருந்த தர்பை புல்லை வந்து அவர் ஒரு வளையம் மாதிரி ரெடி பண்ணி பூமியை நோக்கி விடுறாரு. அது வ அந்த வளையம் வந்து விழுந்த இடம் தான் நைமிசாரண்யம். இந்த இடத்துல பல தவசீலர்கள் தவம் செஞ்சிருக்காங்க. ராமர் வந்து இங்க வந்திருக்காரு, பலராமர் கிருஷ்ணர்லாம் வந்திருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்புறம் வியாசர் வந்து மகாபாரதத்தை வெளியிட்ட இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த சொல்லலாம். அதாவது மகாபாரதத்தை எழுதுனது வேற இடம், ஆனா இந்த இடத்துல தன்னுடைய வழித்தோன்றல்கள் அப்படின்னு நிறைய பேருக்கு இதை கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அதாவது சுகபிரம்ம மகரிஷிக்கெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. இந்த இடத்துல வந்து சக்கர தீர்த்தம்னு ஒண்ணு இருக்கு. அங்க புனித நீராடுறது மிக சிறப்பு. கோமதி நதின்னு ஒரு நதி ஓடுது. இந்த கோமதி நதி என்ன சிறப்பு அப்படின்னா, பிரம்மா முதல் முதல்ல பூலோகத்துல ஒரு நதியை உருவாக்குனது அப்படின்னா அது கோமதி நதி தான். அந்த சிறப்பு இந்த நதிக்கு இருக்கு. இந்த இடம் வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. தேவராஜ பெருமாளாக இங்கே பெருமாள் மகாவிஷ்ணு இருக்காரு. அதாவது முனிவர்கள் எல்லாம் தவம் செய்து வேள்வி நடத்துறாங்க. அந்த வேள்வியோட பலன் அவிர்வாகத்தை மகாவிஷ்ணுவுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால திரும்ப ஒரு கடுமையான தவம் செய்யறாங்க. மகாவிஷ்ணு காட்சி கொடுக்கிறாரு.
அதாவது வனமே விஷ்ணுவாக இருக்கக்கூடியது இந்த இடம்தான். அதாவது இயற்கையை நம்ம இறைவனா வழிபடுவோம். இங்க இருக்கிற காடுகளையே மகாவிஷ்ணுவா பாவிக்கிறாங்க. அதனால இந்த நைமிசாரண்யத்துல மகாவிஷ்ணு வழிபாடு மிக சிறப்பான வழிபாடா இருக்கு. இங்கே லலிதாம்பிகையினுடைய ஹிருதய பாகம் அப்படின்னு சொல்லி Sakthipeedam ஆக லலிதாம்பிகை கோயிலும் இருக்கு. இப்படி பல விஷயங்கள் நைமிசாரண்யத்துல நம்ம மெயினா இருக்கு. நிறைய விஷயங்களை இந்த இடத்துல போய் நம்ம பார்க்க போறோம். அதுதான் இன்னைக்கு கண்டென்ட்டா நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். வாங்க பார்க்கலாம். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் அதெல்லாம் வணங்கிக்கோங்க. பிள்ளையாரையும் வேண்டிக்கோங்க. ஏன்னா அந்த யாத்திரை நல்லபடியா நிறைவாகும். எல்லாருமே வந்து ஒரு ஏஜ்ல வந்திருக்கோம். ஸோ நல்லபடியா பண்ணணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க முதல்ல. இல்ல உலகத்துல உருவாக்கப்பட்ட நதி அப்படின்னா அது கோமதி நதின்னு தான் சொல்றாங்க. பிரம்மா வந்து பூமியை சிருஷ்டிக்கும் போது முதல் நதின்னு படைத்தது இந்த கோமதி நதி. அதை தான் பார்க்க இப்ப போயிட்டு இருக்கோம்.
Naimisharanya அப்படிங்கிற அந்த பகுதி அதிகாலை பொழுதுல பல பேர் கோமதி நதியில் நீராடணுங்கிறதுக்காக வந்திருந்தவங்களால் நிறைஞ்சிருந்ததுன்னு தான் சொல்லணும். நிறைய ஆட்டோஸ் பார்க்க முடிஞ்சுது. மக்கள் பரபரப்பாக அந்த கோமதி நதியில் நீராடுறதுக்காக ஆர்வத்தோடு போயிட்டு இருந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. நிறைய படி படிக்கட்டுகள் ஏறி திரும்ப படிக்கட்டுகள் இறங்கி அப்படி தான் அந்த இடத்த போய் அடைஞ்சோம்.
ஆதி கங்கைன்னு அழைக்கப்படக்கூடிய கோமதி நதி தான் நம்ம பாக்குறோம். பிரம்மா சிருஷ்டித்த முதல் நதி அப்படிங்கிற பெருமை கோமதி நதிக்கு உண்டு. நல்ல தண்ணி சூப்பரா ஓடுது. ஈம சடங்குகள் செய்யறவங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த புனித நதியில நீராடணும்னு நிறைய பேர் வந்திருக்காங்க. சோ இது வந்து ஒரு அழகான சேத்திரமா இருக்கு பாக்குறதுக்கு. படித்துறை எல்லாம் இப்படி ஒழுங்கா அமைக்கப்பட்டு அழகா இப்படி இருக்கு. நிறைய பேர் வந்து அந்த தீபத்தை வந்து ஏத்தி தண்ணியில விடுறாங்க. கோமதி மாதாவை பிரார்த்தனை பண்ணிக்கிறது தான் பாக்குறோம். சக்கர தீர்த்தத்துல குளிக்கணும் அப்படிங்கிறதுனால இங்க கோமதி நதியில குளிக்கல, புரோட்சணம் மட்டும் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு தண்ணி. தண்ணி ரொம்ப நல்லா இருக்கு. பாசி இருக்கு, வழுக்குது, அது ஒண்ணுதானே தவிர அந்த படித்துறையில நடந்து போய் அங்க நிறைய பேர் குளிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ரொம்ப நல்ல ஒரு அழகான அந்த தண்ணி ஓடுறது ஏதோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது மனசுல. நான் வந்து ஜஸ்ட் முகத்தை வாஷ் பண்ணிட்டு தலையில புரோட்சணம் பண்ணிட்டு அப்படி க கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்து பாக்குறேன். என் கண்ணுல வந்து நேரா அந்த சிலை பட்டுது. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அம்பாள் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறா. அழகா நான் தரிசனம் பண்ணேன். அது எவ்வளவு பேர் இங்க நோட்டீஸ் பண்ணிருப்பாங்க அந்த அம்பாளை அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா என் கண்ணுல வந்து அப்படி நேருக்கு நேரா பார்த்தது ரொம்ப ஒரு சூப்பரான அனுபவமா இருக்கு.
கோமதி நதியில நீராடினது ரொம்பவே ஒரு சூப்பரான அனுபவமா இருக்கு. முதல்ல நான் சக்கர தீர்த்தத்துல தான் நீராடணும், இங்க புரோட்சணம் மட்டும் பண்ணிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இந்த நதி என்னை ரொம்ப இழுத்துதுன்னு தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா இந்த இடத்துல தனியா ஒரு ஆளா குளிக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது.
கோமதி நதியில் நீராடிட்டு ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துகிட்டு போய் அப்படியே ஈர துணியோட அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுறாங்க. அது வந்து பார்க்கும்போது நமக்கும் அந்த மாதிரி பண்ணணுன்ற ஆசை வந்தது. அங்கே மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் வாசிச்சிட்ருக்காங்க. நிறைய பேர் வரிசையாக போய் அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சு இப்படிலாம் பண்ணுறாங்க. நாகர்களுடைய சிலையெல்லாம் அங்கே பார்க்க முடிஞ்சுது. அந்த சிலைக்கெல்லாமும் எல்லாரும் அபிஷேகம் பண்ணுறத தொடர்ந்து பார்க்க முடிஞ்சுது. எனக்கு அந்த இடத்துல நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அங்கே யாரோ ஒருத்தர் நடராஜர் சிலையை வச்சுருக்காங்க. அந்த சிலைக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம்.
நைமிசாரண்யத்துல இருக்கக்கூடிய சக்கர தீர்த்தம் வந்திருக்கேன். இந்த இடத்துலயும் நிறைய கூட்டமா இருக்கு. நிறைய பேர் புனித நீராடிட்டு இருக்காங்க. நைமிசாரண்யத்தை பத்தி நிறைய தகவல் ஆல்ரெடி நான் சொல்லி இருக்கிறதுனால நம்ம நேரடியா சக்கர தீர்த்தத்தை பார்க்க போலாம்.
சக்கரை தீர்த்தத்தில் எத்தனை பேர் நீராடுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே சுழல் மாதிரி சுற்றிட்டுருக்கிற அந்த தண்ணியில் எல்லாரும் வரிசையாக அப்படியே ஒரே மாதிரி அந்த சக்கரை வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த குளத்தை சுற்றி சுற்றி வர்றதை அங்கே பார்க்க முடிஞ்சுது. சக்கரை தீர்த்தத்தில் மூன்று முறை அந்த சக்கரை வடிவ குளத்தை சுற்றி சுற்றி வரணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் நானும் சுற்றி வந்தேன்.
லைஃப்ல சில மறக்க முடியாத தருணங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? தண்ணியில கொஞ்சம் எனக்கு பயம் உண்டு, ஏன்னா நீச்சல் தெரியாதுன்னு. ஆனா இந்த சக்கர தீர்த்தம் இந்த இடத்துல மட்டும் நம்ம எந்த ஒரு விஷயமும் எந்த கவலை மனக்கவலை எல்லாம் பறந்து போற மாதிரி அப்படியே நம்ம மிதக்கிறோம் தண்ணியில. அப்படியே நம்ம நடக்காம, நம்மளுடைய பிரயத்தனத்துல நடக்காம சுழற்சியா இங்க மக்கள் சுத்திட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி மூணு ரவுண்டு சுத்திட்டு வரணும். நம்ம நடக்கல, நம்ம நீச்சல் அடிக்கல, அதுவாவே நம்மள அப்படியே இலகுவா அப்படியே மயிலிறக அப்படியே தண்ணியில மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அவ்வளவு ஆனந்த அனுபவம். ஆறு முறை சுத்திட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு சைக்கிள் நான் போனேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த தெய்வ அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்றதுல பெரும் மகிழ்ச்சி. நிச்சயமா நைமிசாரண்யத்துல இருக்கக்கூடிய சக்கர தீர்த்தத்துல புனித நீராடி பாருங்க. அது ஒரு வேற விதமான ஃபீல். அது யாத்திரையெல்லாம் போகும்போது முக்கியமா வந்து எடுத்துக்கிற எல்லா உணவுமே பிரசாதம்ன்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்கணும். அப்படி கிருஷ்ணா, அக்கா நான் சந்தீப் ரெண்டு பேரும் வந்து காசியிலேருந்தே நைமிசாரண்யம் வரைக்கும் எங்களோட வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து சுட சுட பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
குரூப்பாக ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரெடி ஆவாங்க இல்லையா? ஒவ்வொருத்தர் ரெடியாகி வர்றதுக்குள்ளே சின்னதாக ஒரு விளையாட்டு, இந்த ஊஞ்சலில் விளையாடிட்டு இருந்தது, நடுவில் அப்படி ஒவ்வொருத்தராக வந்து இணைஞ்சது, ஒவ்வொருத்தர் கூடயும் ஊஞ்சல் ஆடினது அப்படிங்கிறதெல்லாம் மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான தருணம். கூட வர்றவங்கள அழகாக என்டர்டெயின் பண்ணிகிட்டே வர்றது, அன்பாக பேசுகிறது, அவங்களுக்கு நினைவுகளை சேகரிக்கிற விதமாக ஃபோட்டோஸ் எடுத்து கொடுக்கறது, வீடியோஸ் எடுத்து கொடுக்கறது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தது.
துமாரா நாம் கியா ஹை பேட்டா? Nandini. Nandini, Nandini versus Nandini. சூப்பர்ல. நைமிசாரண்யத்துல ஆல்ரெடி ஒரு Nandini இருக்கா பாருங்க. இப்ப வேற நான் வந்து புதுசா வந்து உட்காந்துருக்கேன். இப்ப நான் வந்திருக்கிற இடம் நைமிசாரண்யத்துல இருக்கக்கூடிய வியாச கட்டி. கட்டி அப்படிங்கிற வார்த்தை வந்து சீட் அப்படின்னு அர்த்தம். அதாவது அமர்ந்திருக்கக்கூடிய இடம். தியானம் செய்யறதுக்காக வியாச பகவான் அமர்ந்த இடம். மகாபாரதத்தை மற்றும் சாஸ்திரங்கள், உபனிஷதங்கள், புராணங்கள்னு நிறைய விஷயங்களை இங்கிருந்து தான் வெளிப்படுத்தினார் உலகத்துக்கு அப்படிங்கிறது தான் இந்த புனிதத்துவம் வாய்ந்த நைமிசாரண்யத்துல வியாச கட்டிங்கிற இடத்தினுடைய மகத்துவம். இது ஐயாயிரம் வருஷம் பழமையான மரமா இருக்கிற ஒரு மரம். இங்க வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா வியாச பகவானுடைய சிலை, திருவுருவ சிலை வைக்கப்பட்டிருக்கு.
சக்கர வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹோமகுண்டத்தை பாருங்க. தொடர்ந்து இது பற்றிய தகவலை சொல்ல போகிறேன்.
வியாசகட்டி அப்படிங்கிற இந்த இடத்துல எண்பத்தெட்டாயிரம் ரிஷிமார்கள் தவம் செஞ்சிருக்காங்க. அவங்க யாகம் வளர்த்து தவம் பண்ணியிருக்காங்க. அந்த யாகத்தினுடைய அவிர்வாகத்தை மகாவிஷ்ணுவுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருக்காங்க. அதனால மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்துல மகாவிஷ்ணு காட்சி கொடுத்த இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹோமகுண்டம் மனித முயற்சியினால ஆரம்ப காலத்துல தொடங்கப்பட்டு இன்னமும் ஆயிரம் வருஷத்துக்கு மேல அந்த ஹோமகுண்டத்துல நெருப்பு தணல் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பான விஷயம். விஷ்ணு சகஸ்ரநாமத்துல வியாசாய விஷ்ணு ரூபாய அப்படின்னு ஒரு சொல்லாடல் வரும். அதற்கு அர்த்தம் வந்து வியாசரே விஷ்ணு சுரூபம், விஷ்ணுவே வியாசராக அவதரிச்சு பூலோகத்துல பல உபனிஷதங்கள், வேதங்கள், புராணங்கள் இதெல்லாம் வந்து தொகுத்து வழங்கியிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கையா நிலவுது.
ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய மரம், இந்த மாதிரி ஒரு மரம் வந்து பாக்குறதே ஒரு அபூர்வமான ஒரு விஷயமா தெரியுது. இந்த ஆலமரத்தினுடைய விழுதுகள் ரொம்ப பெருசா இல்லைன்னாலும் மரத்தினுடைய தொன்மை வந்து பார்க்கும்போது தெரிய வருது. இந்த மரத்தடியில தான் அமர்ந்து எண்பத்தெட்டாயிரம் ரிஷிகளுக்கு வியாச பகவான் சூத முனிவர் மூலமா, சவுனக முனிவர் மூலமா உலகத்துக்கு அவருடைய மகாபாரத கதையெல்லாம் வெளியில வழங்கினாரு அப்படிங்கிறதும், வேதங்களை கரெக்ஷன் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேதங்கள் கிடைக்க பெற்று அதுல திருத்தங்கள் செய்யப்பட்டு வெளிப்படுத்தப்பட்ட இடம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்தினுடைய பெருமையா தெரியுது.
அடுத்து நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறது அனுமன் கட்டி. ஹனுமன் கட்டி அப்படிங்கிற இடத்துல கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. படிக்கட்டுகள் வழியாக மேலே ஒரு குகை போன்ற அமைப்பு இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ளே நம்ம போகணும். அந்த கோயில் பிரகாரம் பூரா அனுமனுடைய அற்புதங்கள், சாகசங்கள் அப்படின்னு வெளிப்படுத்துகிற மாதிரியான ஓவியங்கள் நிறைய பார்க்க முடிஞ்சுது. அழகான நேர்த்தியான ஓவியங்களை பார்த்து ரசிச்சுட்டு நம்முடைய பிரார்த்தனையெல்லாம் அனுமன் காலடியில் நம்ம சேர்த்துட்டு வர்றோம். அனுமன் கட்டியுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க.
கட்டி அப்படின்னா ஆசனம்னு அர்த்தம். அனுமன் வந்து ராம லக்ஷ்மணரை தோல்ல சுமப்பார் இல்லையா, அந்த இடம் தான் இந்த இடம். ஆக்சுவலி கம்பராமாயணத்துல வேற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு இருக்கும். ஆனா வால்மீகி ராமாயணத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, லக்ஷ்மணர் மூர்ச்சி அடைஞ்ச பிறகு ராமரையும் லக்ஷ்மணரையும் தோல்ல சுமந்துட்டு அனுமன் வந்து சஞ்சீவ மலையை தேடி போனதா அப்படி சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி வித்தியாசங்கள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஹனுமனுடைய சுயம்பு உருவம் மலையிலேயே அப்படியே அவர் உருவாயிருக்கிறத பார்க்க முடியுது. அதுதான் இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டி.
அடுத்து நான் உங்களை கூட்டிகிட்டு போகிற இடம் பஞ்ச பாண்டவ் கிலா. இங்கே கிருஷ்ண பகவானை தான் நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. கூடுதலாக பஞ்ச பாண்டவர்கள், திரௌபதி முதலாக எல்லாருமே இங்கே பெரிய பெரிய சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாட்டு தலமாக இருக்குது. அனுமன் கட்டியில் அனுமன் இப்படி தான் இருப்பார். நான் ஒரு போஸ்டரில் இருக்கிற பிக்சரை உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக காட்டுறேன்.
ஹனுமன் வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் தோல்ல சுமந்த இடத்துல ரவா லட்டு பிரசாதத்துக்காக இங்க ரவாவை வறுக்கிறதா என்ன, இந்த பக்கம் வந்து நெய் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, அப்படியே ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆஞ்சநேயர் ராம லக்ஷ்மணரை தோல்ல சுமந்த இடம் அப்படின்னு கருதப்படுற இடத்துல தான் நான் இருக்கேன். நைமிசாரண்யத்துல இது ஒரு முக்கியமான பகுதியா இருக்கு. இந்த இடத்துல ஆஞ்சநேயருடைய சுயம்பு திருமூர்த்திய அந்த முகத்தை மட்டும் நம்ம பார்க்க முடியுது. அவ்வளோ பெருசு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி இருபத்தஞ்சு அடி உயரத்துல பெரிய மலையில அப்படியே உருவாகி இருக்காரு சுயம்பு மூர்த்தியா. அப்படி ஒரு காட்சி தான் உள்ள வந்து ஒரு கோயில்ல பாக்குறோம். இந்த இடத்துல Sathyanarayanapooja தொடங்கப்பட்ட இடம்னு ஒரு இடம் இருக்கு. அப்புறம் பஞ்சபாண்டவர்கள் தவம் செய்த இடம், திரௌபதியோடு அமர்ந்து தவம் செய்த இடம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. இப்படி நிறைய கோயில்கள் இந்த இந்த பகுதியில மட்டுமே நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஆரண்யம்னா காடுன்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? நைமிசாரண்யம் அப்படிங்கிறதுல ஆரண்யம்ங்கிறது காடு. எங்க பார்த்தாலும் பெரிய பெரிய மரங்கள். ஆஹ் இந்த காட்டுக்குள்ளதான் இப்ப வந்து கோயில்கள் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வருது. சுத்தி இந்த வனாந்திரத்துல ஆட்டோல மட்டும்தான் நம்ம வர முடியும். ஆட்டோ வந்து பேசிக்கிட்டு நாங்க நாங்க குரூப்பா இருக்கக்கூடிய பதினாலு பேரு ஆட்டோல நாலு ஆட்டோல வந்து சேர்ந்தோம். ரொம்ப அழகான இடம். என்னன்னா நம்ம வடக்குல இருக்கக்கூடிய கோயில்களோட அமைப்பும் அங்க எப்படிலாம் வாத்தியங்கள் இசைப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு ஒரு வைப்ஸ் தான் இங்கே பார்க்க முடியுது.
நைமிசாரண்யத்தில் நம்ம மிஸ் பண்ணவே கூடாத ஒரு இடம் அப்படின்னா சத்யநாராயணர் கோயில். முனிவர்கள் எல்லாம் தவம் செய்து தவத்தினுடைய பலன்கள் அவிர்வாகமாக மகாவிஷ்ணுவுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ண பிறகு யாகம் வளர்த்து யாகத்திலிருந்து வெளிப்பட்ட மகாவிஷ்ணுவை தான் இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறீங்க. ஆஜானுபாகுவா வானத்துக்கும் பூமிக்கும் நிற்கக்கூடிய மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணிக்கிறோம். மகாவிஷ்ணுவுக்கு கீழேயே சிவபெருமான் தியான கோலத்தில் இருக்காரு. அதுலேயும் தனக்குத்தானே அபிஷேகம் செய்து கொள்ளக்கூடிய திருக்கோலத்தை பார்க்க முடியுது.
Sathyanarayanapooja இங்க நடந்துட்டு இருக்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். நிறைய பேருக்கு போட்டோஸ் கொடுத்து மாடம் மாதிரி வச்சு அங்கங்க அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்க. குதிரை முகத்துல இருக்கக்கூடிய இவரை தான் தும்புரு அப்படின்னு சொல்லுவாங்க. தும்புரு வந்து மத்தளம் வாசிக்கக்கூடிய காட்சி தான் சிலையா வடிக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கம் நாரதர் வீணை வாசிக்கக்கூடிய ஒரு காட்சி. அம்பாள் இங்க சூப்பரா விஸ்வரூபமா இருக்கக்கூடிய காட்சி. நாராயணருடைய தங்கைய இங்கே விஸ்வரூப காட்சியா ஆதிபராசக்தியை பாக்குறோம். அவளுடைய உடம்பு திருமேனி ஃபுல்லா எல்லா தெய்வ ஸ்வரூபங்களும் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. வாகனமா இருக்கக்கூடிய சிம்ம வாகனத்துல முப்பத்து முக்கோடி தேவர்கள் முனிவர்கள்னு எல்லாரும் பிள்ளையார்ல இருந்து எல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. எல்லாமே இவளுக்குள்ள ஐக்கியம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துற வகையில தான் பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் அம்பாளுடைய திருமேனியில இருக்கிற அழக ரசிக்கிறோம். தேவராஜ பெருமாள் திவ்ய தேசம் நைமிசாரண்யத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில். தேவராஜ பெருமாள்னு இவர் அழைக்கப்படுறாரு. நூத்தி எட்டு திவ்ய தேச ஸ்தலங்கள்ல ஒண்ணு.
வட இந்திய பாணியிலேயே கோயில்களை பார்த்துட்டே வரும்போது நம்முடைய தென்னகத்தில் இருக்கக்கூடிய கோயில் அமைப்பில் தேவராஜ பெருமாள் அங்கே எழுந்தருளி இருக்கிறத பார்க்கறது மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது.
தேவராஜ பெருமாள் கோயில் திருமங்கை ஆழ்வார்னால மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு கோயில். திருப்பதி பாலாஜி மாதிரியே இருக்கக்கூடிய அழகான ஒரு திவ்ய தேசம். நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல ஒன்றா இருக்கு. ராமானுஜர், ஆழ்வார்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. நம்மாழ்வார் வந்திருக்காரு. நிறைய பேருடைய காலடிப்பட்ட இடமா இந்த புண்ணிய கஷேத்திரம் கருதப்படுது. லலிதா தேவி டெம்பிள் தான் வந்திருக்கோம். இது ஒரு Sakthipeedam, அம்பாளுடைய ஹிருதய பாகம் இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு கருதப்படுது. அங்கதான் இப்ப போக போறோம்.
நைமிசாரண்யத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள்லேயே அதிக கூட்டம் இருந்த கோயில் அப்படின்னா லலிதாம்பிகையுடைய கோயில் அப்படி தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருந்தது. இந்த கோயிலுக்குள்ளே வரும்போது ஒரு தனி விதமான உணர்வு. ஏன்னா பொதுவாக சக்தி வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு அம்மா தாயே அப்படின்னு பெண் தெய்வங்களை பார்த்தா அம்மாவை ஓடி போய் அணைச்சிக்கிற மாதிரியான ஒரு உணர்வு தோன்றும். அந்த உணர்வோடு தான் இந்த கோயிலை நான் சுற்றி வந்தேன். நைமிசாரண்யத்தை விட்டு கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா அயோத்தியா. நாளைக்கு உங்களை அயோத்தியாவில் சந்திக்கிறேன். நம்ம எல்லாரும் கை கோர்த்துட்டு ராம்லல்லாவை போய் தரிசனம் பண்ணிக்கலாம்.